ஒரு வித்தியாசமான சத்தத்தை கேட்ட உடனேவே ருத்ரா அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கறான். அங்க போய் பார்த்தா அந்த வீடு ரொம்ப பாழடைஞ்ச வீடா இருக்கு. ஜன்னல் எல்லாம் உடைஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது போல. இந்த இடத்த விட்டு எப்படியாவது வெளியில போயிடணும்னு நினைக்கிறப்ப வந்த வழி எல்லாம் மூடி இருக்கு. எந்த பக்கம் எப்படி போகணும்னே தெரியல அவனுக்கு. டார்ச் லைட்ல இருந்து திடீர்னு நெருப்பு வருது. கையில சூடு பட்ட உடனே டார்ச் லைட்டை கீழே போட்டுடுறான். தான் கிட்ட இருந்த இன்னொரு டார்ச் லைட்டை எடுத்துட்டு அந்த வழியா கிராஸ் பண்ணலான்னு போறான். போறப்ப அந்த வீடு ஃபுல்லா ஒட்டடையா இருக்கு. நிறைய உடைஞ்ச போட்டோலாம் இருக்கு. அந்த போட்டோலாம் அவன் முன்னாடி வந்து அவனை பயமுறுத்துது. அதை பார்க்கவே அவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏதோ ஒரு உருவம் அவன் முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்போ திடீர்னு அவனை நோக்கி ஒரு உருவம் வருது. பின்னாடி ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் திடீர்னு குகையா மாறிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அகோரமா இருக்கு அந்த வீடு. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சிடணும். பொறுமையா பொறுமையா நடந்து போறான். ஏதாவது வழி கிடைக்குமான்னு தேடுறான். சுத்தி முத்தி பார்க்கறான். ஒன்னும் கிடைக்கிற மாதிரி தெரியல. திடீர்னு பின்னாடி ஏதோ இடிஞ்சு விழுது. திரும்பி பார்க்கவே இல்லை அவன். முன்னாடியே பார்த்து நடந்து போறான். பின்னாடி பேய் இருக்கிறத பார்த்துட்டு வேகமா ஓடுறான். ஓடி போய் ஒரு இடத்துல நின்னா அந்த இடத்துல ஒரு கதவு இருக்கு. எப்படியாவது அந்த கதவை திறந்துடலான்னு அந்த கதவு மேல கையை வைக்கிறான். ஒரு வழியா அந்த கதவை திறந்துடுறான். ஆனா முன்னாடி பார்த்தா ஒரு கை வருது. என்னடா அதுன்னு பாக்கறதுக்குள்ள பின்னாடி பக்கம் இந்த பக்கம் கதவுல இருந்து ஒரு ரெண்டு கை வருது. இவனுக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பேய் அவனை நோக்கி நடந்து வருது. கிட்ட வந்து அவனோட முகத்தை பாக்குது. பேய் அவன் பின்னாடி தான் இருக்கு. திடீர்னு தரை ஃபுல்லா விரிசலா இருக்கு. தரை இடிஞ்சு விழற மாதிரி இருக்கு. அந்த பேய் அவனை நெருங்கி வருது. கிட்ட வந்து அவனை தொடுது. பேய் தொட்ட உடனே அந்த பேய் கிட்ட இருந்து அவன் தப்பிச்சு ஓட பாக்குறான். ஆனா அந்த பேய் அவனை புடிச்சிட்டு, உன்னால இங்கிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு அவனை பயமுறுத்துது. அந்த பேய் ரொம்ப சந்தோஷமா சிரிக்குது. என்னை விட்டுடு, நான் இங்கிருந்து போயிடுறேன், தயவு செஞ்சு என்னை ஒண்ணும் பண்ணாத, என்னை விட்டுடுன்னு ருத்ரா கத்துறான். ருத்ரா, உன்னால இங்கிருந்து போக முடியாது. நீ நல்லா மாட்டிக்கிட்ட, உன்னால தப்பிக்கவே முடியாது.
பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பார்க்கறதுக்காக ருத்ரா ஓடுறான். எங்கேயாச்சும் வழி இருக்கான்னு தேடி தேடி பார்க்கறான். எங்கேயுமே காணும். என்ன பண்றதுனே தெரியல அவனுக்கு. தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு ரொம்ப வேதனைப்படுறான். பேய் அவனை நெருங்கி வருது. ருத்ரா ருத்ரா, நான் தான் அவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, உன்னால இங்கிருந்து தப்பிக்க முடியாதுன்னு. ஏன் தேவையில்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்க? உன்னை அவ்வளவு ஈஸியா போக விட மாட்டேன் ருத்ரா. என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் நீதான். உன்னை பழி வாங்கியே தீருவேன். ருத்ரா பேயை தள்ளி விட்டுட்டு அதை அடிக்க ட்ரை பண்றான். ஆனா அவனால முடியல. இந்த கொடூரமான அமானுஷ்ய சக்தி கிட்ட இருந்து ருத்ராவால தப்பிக்க முடிஞ்சுதா இல்லையா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.